திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 24வது திருப்பதிகம். தலம் திரு ஆரூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். கைமான மத களிற்றின் உரிவையான் காண் கறை கண்டன் கான் கண்ணார் நெற்றியான் காண் அம்மான் காணாடர ஒன்றாட்டினான் காண் அனலாடி காணையில் வாய்ச்சூலத்தான் காண் எம்மான் கான் ஏழுலகும் ஆயினான் காண் எரி சுடருன் கான் இலங்கும் அழுவாளன் காண் செம்மான தொழி அன்னமேனியான் காண் திரு ஆரூரான் கான் என் சிந்தையானே. ஊனேறு படுதலையில் உண்டியான் காண் ஓங்காரன் கான் ஊழி முதலானான் காண் ஆனேரொன்றூர்ந்து உழலும் ஐயாறன் காண் அண்டன் கணண்டத்துக்கு அப்பாலன் கான் மானேறு கரதலத்து எம் மணிகண்டன் கான் மாதவன் கான் மாதவத்தின் விளைவானான் காண் தேனேறும் மலர் கொன்றை கண்ணியான் காண் திரு ஆரூரான் காணின் சிந்தையானே. ஏவனத்த சிலையாள் முப்புறம் எய்தான் காண் ஏவனத்த சிலையாள் முப்புறம் எய்தான் காண் இறையவன் காண் மறையவன் கான் ஈசன் தான் காண் தூவனத்த சுடர் சூல படையினான் காண் சுடர் மூன்றும் கண் மூன்ற கொண்டான் தான் காண் ஆவனத்தால் தன்னை ஆட்கொண்டான் காண் அனலாடிகான் அடியார்க்கு அமிர்தானான் காண் தீவனத்த திருவுருவின் கரி ஒருவன் காண் திரு ஆரூரான் காணின் சிந்தையானே. கொங்குவார் மலர்கண்ணி குற்றாலன் காண் கொடுமழுவன் காண் கொள்ளை வெள்ளேற்றான் காண் எங்கள் வாழ்த்துயர் கெடுக்கும் எம்பிரான் காண் ஏழ்கடலும் ஏழ்மலையும் ஆயினான் காண் ஏழ்கடலும் ஏழ்மலையும் ஆயினான் காண் பொங்குமா கருங்கடல் நஞ்சுண்டான் தான் காண் பொன் தூண் காண் செம்பவள திரள் போல்வான் காண் செங்கண் வாழராமதியோடுடன் வைத்தான் காண் திரு ஆரூரான் காணின் சிந்தையானே. காரேறு நெடுங்கொடுமி கையிலாயன் காண் கரை கண்டன் கான் கண்ணார் நெற்றியான் காண் போரேறு நெடுங்கொடி மேல் உயர்த்தினான் காண் புண்ணியன் கணென்னரும் பல்குணத்தினான் காண் நீரேறு சுடர் சூல படையினான் காண் நின்மலன் கண்ணிகரேதும் இல்லாதான் காண் சீரேறு திருமாலோர் பாகத்தான் காண் திரு ஆரூரான் காணின் சிந்தையானே.
பிறையரவ குறுங்கண்ணிச் சடையினான் காண் பிறப்பிலிகான் பெண்ணோடானாயினான் காண் கரையுருவ மணிமிடற்று வெண்ணீற்றன் காண் கழல் தொழுவார் பிறப்பறுக்கும் காபாலிகான் இறையுருவ கணவளையளிட பாகன் காண் இருநிலன் காண் இருநிலத்துக்கு இயல்பானான் காண் சிறையுருவ களிவண்டார் செம்மையான் காண் சிறையுருவ களிவண்டார் செம்மையான் காண் திரு ஆரூரான் காணின் சிந்தையானே. தலையுருவ சிரமாலை சூடினான் காண் தமருலகம் தலைகலனா பலிகொள்வான் காண் அலையுருவ சுடராழியாக்கினான் காண் அவ்வாழி நெடுமாலுக்கு அருளினான் காண் கொலையுருவ கூற்றுதைத்த கொள்கையான் காண் கூரெறி நீர் மண்ணொடு காற்றாயினான் காண் சிலையுருவ சரம் துறந்த திறத்தினான் காண் திரு ஆரூரான் காணின் சிந்தையானே. ஐயன் காண் குமரன் காண் ஆதியான் காண் அடல் மழுவல் தானொன்று பியல் மேலேந்து கையல் கண் கடல் பூத படையினான் காண் கண்ணெறி அலைங்கணையோன் உடல் காய்ந்தான் காண் வெய்யன் கண் தன் புனல் சுழ் செஞ்சடையான் காண் வெண்ணீற்றன் காண் விசையர்க்கு அருள் செய்தான் காண் செய்யன் காண் கரியன் காண் வெளியோன் தான் காண் திரு ஆரூரான் காணின் சிந்தையானே. மலை வளர்த்த மடமங்கை பாகத்தான் காண் மயானத்தான் காண் மதியம் சூடினான் காண் இலை வளர்த்த மலர் கொன்றை மாலையான் காண் இறையவன் காண் எரிதிரை நீர் நஞ்சுண்டான் காண் கொலை வளர்த்த மூயிலைய சூலத்தான் காண் கொடுங்குன்றன் காண் கொள்ளை ஏற்றினான் காண் சிலை வளர்த்த சரம் துறந்த திறத்தினான் காண் திரு ஆரூரான் காணின் சிந்தையானே. பொன்தாது மலர் கொன்றை சூடினான் காண் புரிநூலன் காண் பொடியார் மேனியான் காண் மற்றாரும் தன் ஒப்பாரில்லாதான் காண் மறையோதிகான் எரிநீர் நஞ்சுண்டான் காண் எற்றாலும் குறை ஒன்றும் இல்லாதான் காண் இறையவன் காண் மறையவன் காண் ஈசன் தான் காண் செற்றார்கள் புறமூன்றும் செற்றான் தான் காண் திரு ஆரூரான் தான் என் கண்ணுளானே திரு ஆரூரான் காண் என் சிந்தையானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அல்லியம் பூங்கோதை அம்மை உடனுரை அருள்மிகு புற்றிடம் கொண்டநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.